உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. எல்லா ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இப்ப பேசக்கூடிய ராசியாகப்பட்டது Kumba Rasi. அப்ப அந்த கும்ப ராசிக்காகப்பட்டது இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது, இதை இந்த காணொலியில் பார்க்க போறோம். அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கால புருஷ தத்துவத்தில் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது. அதுவும் கும்பராசிக்கு இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியை வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது மகரத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரத்தின் வாயிலாக பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறாங்க. இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் 8ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. அப்ப அந்த 8ஆம் தேதியிலிருந்து அந்த மார்ச் மாதம் முழுவதும் இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கும்பத்தில் தான் இருப்பாங்க. அப்ப கும்பம், கும்பம்னாவே சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள், எதுலையுமே அந்த சகிப்புத்தன்மையே இருக்காது அவங்களுக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அவங்க முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. அப்போ அவங்களுடைய பலம் என்னன்னா எதையுமே சாதிக்கணும், சம்பாதிக்கணும், ஒருத்தருக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும், நல்ல கௌரவமாக இருக்கணும். இதுதான் அவங்களுடைய பலம். அவங்களுடைய பலவீனம் என்னன்னா அவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க. அப்படி நம்பி ஒருத்தர் மேல பாசம் அன்பு வச்சுட்டாங்கன்னா அது மாறவே மாறாது. அப்போ அவங்கனால இவங்க சில டைம் ஆகப்பட்டது பாதிக்கப்பட்டுறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்க நம்பின இடத்துல நயவஞ்சகங்கிறது உருவாகுது. அது போக இவங்க தப்பே செய்யலினா கூட இவங்களை சுத்தியுமே இவங்களுக்கு எதிர்ப்புகள், போட்டிகள், பொறாமைகள் எப்பவுமே காத்துட்டு இருக்கும். இதை பத்தி அவங்க கவலைப்படாம வாழணும். இதுதான் என்னுடைய ஒரு அறிவுரை. அப்ப கும்பராசிக்காரங்களாப்பட்டது எதை பத்தியுமே கவலைப்படாமல், எதை பத்தியுமே சிந்திக்காமல் அவங்களுக்கு என்ன படுதோ அந்த வழியில ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதை பார்க்கலாம். அதே சமயத்துல கும்பராசிக்காரங்களாகப்பட்டது இப்ப நம்ம மாச பலன் போடுறோம், வருட பலன் போடுறோம், சனி பகவானுடைய பெயர்ச்சி போடுறோம், குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன எல்லா பதிவுகளையுமே கும்பராசிக்காரங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்களுடைய உங்களுடைய இந்த ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்தை இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு வாங்க. இந்த பதிவுல வந்து நட்சத்திர பலன்களும் சொல்றோம். கடைசி வரைக்கும் இந்த பதிவை பார்த்துட்டு வாங்க. அதே சமயத்துல இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பதிவாகப்பட்டது கோல்சார் பலன்களாகப்பட்டது நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்க வேண்டாம். அதே சமயத்துல இதுக்கு முழுசா இந்த பலன் நீங்க எடுத்துக்க வேண்டாம். ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் லக்னம் என்பதுதான் உயிர், ராசி என்பது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அது மாதிரி உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசா புத்திகள் நடக்குதோ அந்த தசா புத்திகள் தான் உங்களுக்கு பிரசன்டா இப்ப வேலை செய்யும். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பயிற்சி சொல்றோம்னா அந்த சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது போக என்ன தசா புத்தி நடக்குதோ அதற்குண்டான பலன் தான் உங்களுக்கு நடக்கும். அப்ப அது பார்த்துக்கிறது ரொம்ப ஒரு தெளிவா இருக்கும் இந்த பீரியட்ல. அப்போ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுடைய லக்னத்துல உங்களுடைய ராசியிலே வந்து அந்த சுக்கிர பகவான் அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 4ஆம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது உங்களுடைய ராசியிலேயே அமைஞ்சதுனால அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நட்பு கிரகம். எப்படி சொல்றேன்னா, இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் ஒரு அதிகமான நட்பு இருக்குது. அந்த நட்பு கிரகமாகப்பட்டது உங்களுடைய ராசியிலே வந்து உட்கார்ந்து உங்களை வாழ வைக்கும். ஏன் சொல்றேன்னா, இந்த பீரியட்ல ஏழரை சனி, இந்த ஏழரை சனியால நம்ம பாதிக்கப்பட்டுட்டோம், இந்த ஏழரை சனி நம்மளை பிடிச்சி வாட்டுது, நம்மளுக்கு எந்த காரியமும் ஆக மாட்டேங்குது, எல்லா காரியங்களும் தடைபட்டு போகுது. அப்போ இந்த காரணம் இந்த விஷயமாப்பட்டது இந்த ஏழரை சனிதான் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக ஏழரை சனி மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த சனி பகவான் ஆப்பட்டது எப்படி இருக்கிறாங்க, நல்ல ஸ்தானத்துல இருக்கிறாங்களா இல்ல கெட்ட ஸ்தானத்துல இருக்கிறாங்களா, அந்த சனி பகவானால நமக்கு நல்ல பலனா கெட்ட பலனா அதையும் பார்த்துக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனினா இந்த ஏழரை சனியில எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் பிசினஸ் பண்றாங்க, நல்ல பிசினஸ்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்குது, அவங்க போகக்கூடிய பாதை நல்லா இருக்குது, அவங்களுக்கு வந்து பார்க்க எந்த டிஸ்டர்பும் இல்லாம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு அந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்குதா இல்லையாங்கிறத நீங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போக பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது இப்ப உங்களுடைய ராசியிலே இருக்கிறாங்க. அப்ப ராசியிலே சுக்கிர பகவான் இருப்பது நல்லதா?
கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்துல இது காலபுருஷ தத்துவத்துல 11ஆம் இடம், உங்களுடைய ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம் எல்லாமே நட்பு கிரகமாக சேர்றதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல நீங்கள் தலையெடுத்து உங்களுக்கு வந்து தலைக்கு மேல பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையுமே விலக்கி விட்டுட்டு நீங்க வந்து வாழ போறீங்க, நீங்க ஜெயிக்க போறீங்க, நீங்க சாதிக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, அந்த கும்பராசியில இப்ப சனி பகவான் இருக்கிறாங்க, சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வந்துருவாங்க. அந்த செவ்வாய் பகவானும் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க, அந்த புதன் பகவானும் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வராங்க. அப்ப அந்த கும்பத்துல இந்த எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருப்பது கண்டிப்பாக யோகம். அந்த எல்லா கிரகங்களுடைய பார்வையும் கும்பராசிக்கு 7ஆம் இடத்துல விழும். அப்போ அந்த 7ஆம் இடம் என்பது சிறப்பாகும். அப்ப அந்த 7ஆம் இடம் என்பது என்னன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல திருமண பாக்கியத்தை உண்டு பண்ணும். இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அந்த சுக்கிர பகவானோடு சேர்ந்து இந்த எல்லா கிரகங்களும் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த திருமண யோகம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப அந்த திருமண யோகம்ங்கிறது வந்ததுனால உங்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு யாராருக்கெல்லாமே கல்யாணம் ஆகாமல் இருக்குதோ, கல்யாண வயசுல கல்யாணம் ஆகாம தடுங்கல் பட்டு நிற்குதோ, அவங்க எல்லாத்துக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாத்துக்குமே இப்ப திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. 3 வருஷமா குழந்தை இல்லை, 5 வருஷமா குழந்தை இல்லை, 7 வருஷமா குழந்தை இல்லை, 10 வருஷமா கூட குழந்தை இல்லை இப்படின்னு கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதுல விரக்தியாகி யார் யார் எங்கெங்க போக சொல்றாங்களோ எல்லா பக்கம் போய் மருத்துவம் பார்த்து ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, அதற்குண்டான கிரக அமைப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்துல அந்த குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சிம்ம ராசியை குருவும் பாக்குறாங்க. அப்ப அந்த குருவும் குரு பகவானாப்பட்டது புத்திர காரகன். அப்ப அந்த புத்திர காரகனும் சிம்ம ராசியை பாக்குறாங்க. அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஒரு அமைப்புகளையும் கொடுக்கறதுக்கு அந்த காரகன். அப்ப அந்த சுக்கிர பகவானும் அந்த சிம்ம ராசியை பார்க்கறதுனால இந்த பீரியட்ல உங்களுக்கு திருமணங்கிறது மிஸ் ஆகாது. அதே சமயத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதும் தடுங்கலாகாது. அப்ப இதனால அந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க அந்த குழந்தை பாக்கியம் அந்த கருவுங்கிறது உருவாகி தாய் தகப்பனாக அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. நீங்க தாய் தகப்பன் ஆறீங்கன்னா உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஆறாங்க, அதற்குண்டான பாக்கியம் கிடைக்க போகுது. இதன் மூலியமா அவங்க நல்லா இருப்பாங்க. இது போக உங்களுடைய ராசியில நட்சத்திரங்கள் ஆப்பட்டது இருக்குது. அப்போ வந்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது உச்சம் பெற்று இருந்து அந்த 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வராங்க. அப்ப அந்த கும்பத்துல சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்கன்னா அந்த ஆட்சி பெற்ற சனி பகவானோடு அந்த செவ்வாய் இணைந்து செயல்பட போறாரு. அப்ப இதனால அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்க தொழில் மேன்மையடையும். தொழில இடமாற்றங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு உருவாகும். அப்ப அவங்க எதிர்பார்த்த தொழில்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம். சதயம் அப்படிங்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரம். அந்த ராகு பகவான் ஆப்பட்டது கும்பராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கிறாருன்னு நினைக்க வேண்டாம். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆப்பட்டது இந்த ராகு பகவானால வரக்கூடிய எல்லா தோஷங்களும் தடைபட்டு அடைபட்டு இவங்களுக்கு நல்லதைத்தான் செய்யும் அப்படிங்கிறதா விதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகளோ சோதனைகளோ தடைகளோ கண்டிப்பா வராது. அவங்களும் வாழ்க்கையில தொழில் செஞ்சு ஒரு நல்ல அமைப்புக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஆப்பட்டது சிறப்பாக இருக்கிறது. இதுக்கப்புறமாகப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். அந்த குரு பகவான் ஆப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 3ஆம் இடத்துல ராகுடைய பிடியில் இல்ல, குரு வக்ரமா இருந்தாங்க. அந்த வக்ரம் நிவர்த்தி ஆயிட்டாங்க. அப்ப அந்த 3ஆம் இடத்துல இருந்து அது பார்க்கக்கூடிய இடங்களாகப்பட்டது 7ஆம் இடம், உங்க ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த இடத்தை பார்க்கறதுனால இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அவங்களுக்கு வந்து திருமண பாக்கியம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களுக்கு தொழில், இது எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது கண்டிப்பாக தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்க இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக அவயோகத்தை கொடுக்காது. அதே சமயத்துல காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம், உங்களுடைய ராசியும் காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துல தான் வந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால நீங்கள் வாழ்வீர்கள், ஜெயிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த தடைகளும் இருக்காது. எந்த தடைகளும் இல்லாத வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. அப்போ நேயர்களே, கும்பராசியில பிறந்த ஆண் பெண்கள் எல்லாருமே தான். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.